நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகத்தில் இருந்த பெரும்பாலான மன்னர்கள் அவர்களின் தலை நகரங்களை கடற்கரை ஓரங்களில், நதி கரைகளில்தான் நிர்மாணித்தார்கள். செழிப்பான பகுதியில்தான் மன்னர்கள் தன்னுடைய தலைநகரங்களை உருவாக்கி கொண்டார்கள். ஆனால் அனைத்து மன்னர்களிடமிருந்தும் வேறுபட்டு, அனைத்து மன்னர்களிடமிருந்தும் மாறுபட்டு ஒரு வறண்ட பகுதியில் தலைநகரை அமைத்தது மாமன்னன் ராஜேந்திர சோழன் மட்டுமே. வரலாற்றில் இப்படிப்பட்ட மன்னர்களை காண்பது அரிது. ராஜேந்திர சோழன் தஞ்சையில் இருந்த தன்னுடைய நகரத்தை கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு மாற்றுகிறார். தஞ்சை பகுதி காவிரியின் டெல்டா பகுதி. அங்கே தலைநகரத்தை உருவாக்கினால் விவசாயம் முற்றிலும் பாதிக்கப்படலாம் அல்லது அந்த வேளாண்மை தொழில் அழிந்து போகலாம். ஆகவே வேளாண்மை செய்ய முடியாத வறண்ட பகுதியான அரியலூர் மாவட்டத்தில் தஞ்சாவூரிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற ஒரு வறண்ட பகுதியை தேர்ந்தெடுத்து கங்கை கொண்ட சோழபுரம் என்ற ஒரு புதிய நகரை நிர்மாணித்தார். அதைத்தான் தலைநகரமாக மாற்றிக்கொண்டார் என்கிறது திருவலங்காடு செப்பேடு. அந்த செப்பேடுகளில் அரியலூர் கங்கை கொண்ட சோழபுரத்தில் வசிக்கும் மக்களுக்கு குடிநீர் ஆதாரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பிரம்மாண்டமான ஏரியை வெட்டினார். அதுதான் சோழகங்கம் ஏரி. ராஜேந்திர சோழன் கிபி 2014ஆம் ஆண்டில் சோழ பேரரசின் மன்னராக முடிசூட்டிக் கொண்டு அவர் ஆட்சிக்கு வந்து சுமார் 10 அல்லது 11 ஆண்டுகளுக்கு பிறகு சோழர்களின் தலைநகரை தஞ்சாவூரிலிருந்து மாற்ற விரும்பினார். அதன் அடிப்படையில் தஞ்சாவூரிலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு தலைநகரத்தை உருவாக்க முடிவு செய்தார். அந்த தலைநகரம் கங்கை கொண்ட சோழபுரம் அல்லது கங்காபுரம் என்ற பெயர்களால் அழைக்கப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம் ஆகும். இந்த இடம் தற்போது அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிறது. இந்த புதிய தலைநகரத்தில் ஒரு மிகப்பெரிய அரண்மனையை கட்டினார். இந்த நகரத்தில் தஞ்சாவூரில் இருக்கின்ற கோவிலைப் போலவே கங்கை கொண்ட சோழீஸ்வரம் என்ற பெயரில் மிகப்பெரிய கோவில் ஒன்றை கட்டினார். அகழி மற்றும் கோட்டை சுவருடன் கூடிய இந்த நகரம் 1900 மீட்டர் நீளமும் 1350 மீட்டர் அகலமும் உடையதாக இருந்தது.
ஆனால் இந்த பகுதி தஞ்சையை போன்ற நீர் வளத்துடன் இருக்கவில்லை. ஆகவே இந்த நகருக்கென ஒரு மிகப்பெரிய ஏரியை உருவாக்கினார் ராஜேந்திர சோழன். இந்த ஏரி கங்கை கொண்ட சோழீஸ்வரம் கோவிலிலிருந்து சில கிலோமீட்டர் தூரத்தில் வெட்டப்பட்டது. இந்த ஏரிக்கு சோழ கங்கம் என்று பெயரிடப்பட்டது. தற்போது இந்த ஏரி பொன்னேரி என குறிப்பிடப்படுகிறது. இந்த ஏரி கட்டப்பட்ட காலத்தில் இதன் கரைகள் தெற்கு வடக்காக 14 முதல் 16 மைல் நீளத்திற்கும் அகலம் சுமார் 4 மைல் நீளத்திற்கும் இருந்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். இவ்வளவு பெரிய ஏரிக்கான நீரை கொண்டு வர கொள்ளிடத்திலிருந்து ஒரு கால்வாயும் வெள்ளாற்றிலிருந்து ஒரு கால்வாயும் வெட்டப்பட்டதாக தனது ராஜேந்திர சோழன் என்கின்ற நூலில் மா ராசமாணிக்கனார் குறிப்பிடுகிறார். இந்த சோழகங்கம் ஏரியின் வடிகாலாகத்தான் தற்போது மிகப்பெரிய ஏரியாக விளங்கும் வீராணம் ஏரியே இருந்ததாக தனது பிற்கால சோழர்கள் என்ற நூலில் குறிப்பிடுகிறார் வரலாற்று ஆய்வாளர் தி. வை. சதாசிவ பண்டாரத்தார். கங்கை சமவெளி மீதான தனது வெற்றிகளை குறிக்கும் விதமாக இந்த ஏரிக்கு சோழகங்கம் என்ற பெயரை ராஜேந்திர சோழன் சூட்டியிருக்கலாம். திருவலங்காட்டு செப்பேடுகளில் உள்ள சமஸ்கிருத குறிப்புகள் இதை கங்கா ஜல மையம் ஜெயஸ்தம்பம், அதாவது நீர்மயமான வெற்றி தூண் என குறிப்பிடுகின்றன. திருவலங்காட்டு செப்பேடுகளில் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட 124வது வரியில் சமஸ்கிருதத்தில் குறிப்பிடப்பட்டு இருக்கின்ற சமஸ்கிருதத்தின் மொழியாக்கம் தனது மண்டலத்தில் சோழ கங்கம் என்ற பெயருடையதும் கங்கா நீரால் ஆனதுமான ஜெயஸ்தம்பத்தை ராஜேந்திரன் நிறுவினார் என்கிறது இந்த பாடல். கே.ஏ. நீலகண்ட சாஸ்திரியின் சோழர்கள் நூல் இந்த ஏரி குறித்து விரிவான தகவல்களை தருகிறது. 1855ஆம் ஆண்டில் வெளியான ஸ்தல சஞ்சிகை ஒன்றை மேற்கோள் காட்டி அந்த தகவல்களை அவர் கூறியுள்ளார். உடையார்பாளையம் தாலுகாவில் வடக்கு தெற்காக 16 மைல் நீளத்திற்கு ஒரு கரை இருக்கிறது. இதில் வலிமை வாய்ந்த பெரிய மதகுகள் இருக்கின்றன. இது முற்காலத்தில் இந்தியாவிலேயே பெரிய நீர்த்தேக்கங்களில் ஒன்றாக இருந்திருக்க வேண்டும். இந்த பெரிய குளம் அல்லது ஏரிக்கு கொள்ளிடம் ஆற்றிலிருந்து ஒரு கால்வாய் வழியாக தண்ணீர் வந்தது. 60 மைல் நீளமுள்ள இந்த கால்வாய் அதனுடைய தென்கோடியிலிருந்து இந்த ஏரிக்குள் நுழைகிறது. இதுவே இந்த ஏரிக்கு முக்கியமான நீர் வரத்து வழி என்று அந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அதோடு ஏரியின் வடபகுதியில் நுழையும் ஒரு சிறு கால்வாய் வெள்ளாற்று நீரையும் இங்கே கொண்டு வருகிறது. இந்த இரண்டு கால்வாய்களின் அடிச்சுவடுகள் இன்னும் உள்ளன. இந்த ஏரி தூர்ந்து விட்டதால் பல ஆண்டுகளாக அது எந்த பகுதியிலும் பயன்படவில்லை. இந்த ஏரியின் நடுப்பகுதி முழுவதும் உயர்ந்த அடர்த்தியான புதர்களும் காடுகளும் நிறைந்து பாழாகிவிட்டது. இந்த ஏரியை படையெடுத்து வந்த ஒரு படையினர் வேண்டுமென்று செய்த ஒரு கொடுஞ்செயலால் அழிந்து விட்டதாக தலைமுறை தலைமுறையாக சொல்லப்படுகிறது என்றும் நீலகண்ட சாஸ்திரி குறிப்பிட்டுள்ளார். சோழர்கள் நூலின்படி ஏரியின் தென்கோடியில் காடு சூழ்ந்த ஒரு கிராமம் கங்கை கொண்டபுரம் என்ற பெயரில் இருந்து வருகிறது. அதன் சுற்றுப்புறத்தில் மிகப்பெரிய அளவில் அரிய வேலைப்பாடு உடைய ஒரு கோயில் இருக்கிறது. அதன் அருகே காடு சூழப்பட்ட ஒரு பகுதியில் பழைய கட்டிடங்களின் எஞ்சிய பகுதியில் உள்ளது போல பல பகுதிகள் உள்ளன. மலை மேடுகள் போலவும் குவியல்கள் போலவும் உள்ள இவை பழங்காலத்து பாபிலோனை நினைவுபடுத்துகின்றன. மிக பரந்த பகுதிகளில் அழகிய அரண்மனை ஒன்று இருந்தது எனவும் அதன் பல்வேறு பகுதிகள்தான் இடிபாடுகளாக இன்று காட்சி அளிக்கிறது எனவும் கிராமத்தில் உள்ள முதியவர்கள் கூறுகிறார்கள். இந்த அரண்மனை இருந்த காலத்தில் கங்கை கொண்ட சோழபுரம் முடியுடைய மன்னர் ஒருவரின் செல்வமும் செழிப்பும் நிறைந்த தலைநகரமாக விளங்கியிருக்கிறது. இப்போது ஒற்றையடி பாதை கூட இல்லாத காடாக காட்சி தரும் இந்த பகுதியில் மைல் கணக்கான பெரும் பரப்புக்கு இந்த ஏரி பெரும் வளத்தை வாரி வழங்கியதாக நீலகண்ட சாஸ்திரி எழுதியுள்ளார். இந்த மாபெரும் ஏரியை மீண்டும் நிர்மாணிக்க வேண்டுமென அடிக்கடி பேசப்பட்டு வந்துள்ளது. ஆனால் பல்வேறு காரணங்களால் இந்த திட்டம் செயல்படுத்தப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டு இருப்பதாகவும் கூறியுள்ளார்கள். எதிர்காலத்தில் எப்போதாவது இது நிறைவேற்றப்படும். ஆனால் அதுவரை இந்த பகுதி காடாகத்தான் இருக்கும். இங்கே இருக்கிற ஒரு சில கிராமவாசிகள் இந்த ஏரியின் பழங்கால கரையை முன்காலத்தில் பேரரசுகளின் பெரிய முயற்சியின் சின்னமாக சுட்டி காட்டுவார்கள் என்கிறது அந்த நூல். மேலே உள்ள குறிப்புகள் எழுதப்பட்டு சுமார் 170 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இருந்தபோதும் இந்த ஏரி இன்னும் தூர்ந்து போன நிலையிலேயே இருக்கிறது. இந்த ஏரிக்கான நீர்வரத்து அதனுடைய கால்வாய் 60 மைல் தூரத்திற்கு அந்த காலத்திலேயே வெட்டப்பட்டுள்ளது என்கிறார் கங்கை கொண்ட சோழபுரம் மேம்பாட்டு குழுமத்தின் நிறுவன அறங்காவலரான ஆர். கோமகன்.
ஆக்கிரமிப்புகளை அகற்றி அந்த கால்வாயை இப்போதும் புதுப்பிக்க முடியும் என கூறுகின்ற அவர், அதன் மூலம் கொள்ளிடத்தில் நீரை இங்கே கொண்டு வந்து மீண்டும் நிரப்ப முடியும் என்று வலியுறுத்துகிறார். இந்த ஏரி ஒரு பெரிய அறிவியல் மற்றும் பொறியியல் அற்புதம் என்கிறார்கள் வரலாற்று ஆசிரியர்கள். இந்த ஏரியிலிருந்து நீர் வெளியேறும் பகுதிகளில் வண்டலை தக்க வைக்கும் ஓர் அமைப்பு இருந்தது. இதில் சேரும் வண்டல் மண் பிற சேற்றோடும் துளை வழியாகவும் பிறகு நீரோடும் துளை வழியாகவும் செல்லும். இந்த வண்டல் மண் கலந்து வரும் நீர் வயல் வெளிகளில் படிந்து வயல்களை வளமாக்கும். ஆனால் இப்போது ஏரியின் பெரும்பகுதி இல்லாமல் போய்விட்டது என்று 1855ஆம் ஆண்டு வெளிவந்த கெசட்டிலேயே இந்த ஏரி கைவிடப்பட்டு இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கு முன்பே இந்த ஏரி அழிந்திருக்க வேண்டும் என்கிறார்கள் வரலாற்று ஆய்வாளர்கள். இப்போது இந்த ஏரியை புதுப்பிக்கப் போவதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. தற்போது 700 ஏக்கர் பரப்பளவுடன் இருக்கும் இந்த ஏரியின் கரைகளை பலப்படுத்துவதோடு 15 கிலோமீட்டர் நீளமுள்ள உபரி நீர் வழி கால்வாய்களை புனரமைப்பது, 30 கிலோமீட்டர் நீளமுள்ள நீர்வரத்து வாய்க்கால்களை தூர்வாருவது ஆகிய பணிகளை மேற்கொள்ளப் போவதாக அறிவித்திருக்கிறது. இதனால் இந்த ஏரியை சுற்றியுள்ள 1374 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதியை பெறும் என்கிறது தமிழக அரசு. சோழ மன்னன் ராஜேந்திர சோழன் 1000வது வெற்றி விழாவை கொண்டாடிய பிறகும் அவரால் உருவாக்கப்பட்ட அந்த சோழகங்கம் ஏரியை இனி எப்போது புதுப்பிக்கப் போகிறார்கள் என்ற ஏக்கம் பலருக்கும் இருக்கிறது. ஒரு புராதன பெருமை பூமியிலே அழிந்து கொண்டிருக்கிறது. நீரை தேக்கி வைக்கும் நீர் மேலாண்மையை உருவாக்கிய சோழ மன்னன் ராஜேந்திர சோழனுடைய முயற்சிகள் இன்றைக்கு வீணடிக்கப்பட்டிருக்கிறது. சர்வ அதிகாரமும் படைத்த சர்வாதிகாரியாக ராஜேந்திர சோழன் வாழ்ந்திருக்கலாம். அவனுடைய வீர வாளுக்கு முன்னாலே நிற்பதற்கு எதிரிகள் அஞ்சி ஓடினார்கள். அப்படிப்பட்ட மாமன்னன் சர்வாதிகார ஆட்சியை நாட்டில் நிலைநாட்டாமல் விவசாயம் செழிக்க உணவு பஞ்சம் இல்லாமல் மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக அவரால் கட்டப்பட்ட இந்த சோழகங்கம் ஏரியை குடியாட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த ஜனநாயக அரசுகள் புதுப்பிக்குமா என்ற மில்லியன் டாலர் கேள்விகள் எழுகிறது என கூறி விடை பெறுகிறேன். மீண்டும் இதை போன்ற ஒரு வரலாற்று பதிவில் சந்திப்போம்.